வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, துவரம்பருப்பு பாசிப்பருப்பு வேக வச்சுக்கிட்டு அது கூட காட்டுக்கீரை சேர்த்துருக்கேங்க. துவரம்பருப்பு 2 மடங்கு, பாசிப்பருப்பு 1 மடங்கு அந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இப்போ காட்டுக்கீரை சேர்த்திக்கிறேன். காட்டுக்கீரையை சேர்த்துக்கிட்டு ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க, அப்போ வந்து டேஸ்ட் இருக்காது. காட்டுக்கீரையை சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்திருக்கிறோம். கொஞ்சம் இளங்கீரையாக இருந்ததுன்னா அப்படியே அரியாமல் அப்படியே கூட சேர்த்தலாம். காட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2-3 இலை வந்தோடனே நம்ம எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அரிய தேவையில்லை. நாம் வந்து கடையில் வாங்கி செய்கிறனால அதை அரிஞ்சு போட்டிருக்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டா பாருங்கள், பருப்பும் கீரை சேர்ந்துருச்சு. இப்போ வந்து மல்லி சீரகம் ரெண்டும் சேர்த்திக்கலாங்க. அது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த குழம்புக்கு. மல்லி சீரகம் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். மஞ்சத்தூள் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு இப்போ சேர்த்துக்கிறோம். முதலே சேர்த்துக்கூடாதுங்க. பருப்பு கீரை குழம்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முதலே உப்பு சேர்த்துக்கூடாது. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் சேர்த்தணும். அப்போ தான் நம்மளுக்கு அளவே தெரியும். பிகினர்ஸாக இருந்தால் இதை சொல்கிறேன். என்னோடய Recipes எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கும். அப்புறம் மறுபடி இடையில இடையில அந்த மாதிரி சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்திட்டோம். இதுக்கு போல் சாம்பார் தூள் இருந்தால் சேர்த்திக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துவேன், சேர்த்திருக்கிறேன். சாம்பார் தூள் எப்போயாவது சேர்த்து பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தாளிச்சுக்கலாம். கடலை எண்ணெய் தான் இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் சேர்த்திக்கிட்டு சீரக மல்லி ரெண்டு தாளிக்கும் போதும் சேர்த்துடலாம், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சீரக மல்லி பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வரமிளகா சேர்த்துருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த குழம்பு. இதே மாதிரி குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பருப்பும் கீரையும் போட்டு, கீரை வந்து காட்டுக்கீரை தான் போடணும்ட்டு இல்லை, எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பும் கீரை சேர்த்து லைட்டாக ஒரு கடை கடைஞ்சி வச்சுருக்குறோங்க. ஒரு 2 சுற்றி சுற்றி வச்சுருக்குறோம். அதை வந்து இப்போ சேர்த்திக்கிறோம். இது வந்து நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்தால் போதும், சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு கீரை குழம்பு. நல்லா சுட சுட சாதத்தில் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் நெய் சேர்த்து சாப்பிட்லாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டில். உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 அப்புறம் இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்னு ஒரு சேனல் வச்சுருக்குறேங்க. அது 2 கோலம் சேனல். அதெல்லாம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.